நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு வழியாக வந்து நம்ம அஞ்சலி, அன்பு எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன நடந்துச்சு, எது நடந்துச்சுன்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம சிகப்பி இருக்காங்களா, அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னம்மா இப்படி கல் நெஞ்சுக்காரராக இருக்கீங்க, வீட்டுக்குள்ளே கூப்பிடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் சீதா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் கூப்பிட முடியாது, நாங்கள் எதுக்கு கூப்பிடணும், எங்கள் பேச்சை அவங்க கேட்டாங்களா, என் பேச்சை கேட்டிருந்தா அவள் ராஜா மாதிரி வாழ்ந்திருப்பா, இந்நேரம் அவள் என் பேச்சை கேட்டிருந்தா அவள் இருக்கிற இடமே வேறு, இவ போயும் போய் இவனை போய் அதுவும் உன் மகனை போய் கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்கான், அதனால் நான் கூப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மகா வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து சிகப்பு வந்து சொல்கிறாங்க, ஐயா நீங்களாவது கூப்பிடுங்க ஐயா, உங்களோட பிள்ளை தானே ஐயா, உங்கள் பிள்ளை மேலே உங்களுக்கு பாசம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் நம்ம சேதுக்கு வந்து கொஞ்சம் மனசு இறங்கிடுது. உடனே வந்து இங்கே பாரு மகா, அவள் வந்து என்னோட மக, அவளுக்கு வந்து உன் மேலே பாசம் இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே கூப்பிடு, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவர் சேது சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே உடனே சிகப்பு வந்து சொல்கிறாங்க, ஐயா மகராசா நல்லவரே, நீங்கள் தான் அந்த வீட்டில் வந்து நல்லவர் மாதிரி தெரிகிறாரு, அதான் ஐயாவே கூப்பிட்டார்ல, உள்ளே கூப்பிடுங்க, எல்லோரும் உள்ளே கூப்பிட்டு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயத்தெல்லாம் செய்யுங்க, அதுக்கடுத்து அவங்கள எப்படி பார்த்துக்கணும் எப்படி வச்சுக்கிறணும்னு எனக்கு தெரியும், நான் அவங்கள வேணால் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிகப்பு வந்து சொல்கிறாங்க. உடனே சீதா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்களும் கோவப்படாதீங்க, நீங்களும் தயவு செய்து அவங்க கூட வீட்டுக்குள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா உங்கள் வீட்டில் கூப்பிடட்டும், எல்லாருமே வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சிகப்பி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து மீரா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நீங்களும் வாங்க, எல்லாருமே வாங்க, செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயத்தை வந்து நல்லா செஞ்சுருவோம், கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு அதை குறை வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து மீரா சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து நம்ம எல்லாருமே குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து உள்ளே கூப்பிடுங்க சித்தி, உள்ளே கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது வந்து சொல்கிறாரு, உள்ளே கூப்பிடு மகா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே இப்போ அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு இறங்கிட்டீங்களோ அப்படிங்கிற மாதிரி மகா வந்து சொல்கிறாங்க. உடனே அர்ச்சனா வந்து தப்பிச்சுக்கிறாங்க, இங்கே பாரு மகா, நான் ஒன்றும் சொல்லலை, நான் உங்களுக்கெல்லாம் சப்போர்ட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னமோ ஒன்று இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே வந்து தொலைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம மகா வந்து வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடி எல்லாருமே வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.